dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about to read to know about communist political parties in india totally i compiled 16 books to read to know about communist political parties in india that i given in the description the first book for communi Communist Political Parties is Communism in India Events, Process and Ideologies by Bithyut Chakrabarti, author Ruby 7620, pages 336, OUP USA, Publisher. A Short History of the Communist Party of India by Balaram, pages 72, Publisher, Prabhat Book House the political tactical line of the communist party of india marxist excerpts from documents by nba editorial board author ruby 360 pages 400 publisher npa private limited communist and socialist movement in india a critical account by chandriga singh pages 231 publisher metal publication லெப்டிசம் இன் இண்டியா நைன்டீன் செவன்டி டூ நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பை சத்யபிரபா ராய் சௌத்ரி பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபோர் பால்கிரேவ் மேக்மில்லன் எடது திருப்பம் எளிதல்ல சா சுப்பாராவ் பாரதி புத்தகாலயம் ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை இன்றைய முதலாளியம் நியூ சென்ச்சுரி புக் ஹவுஸ் அம்பத்தூர் எஸ் வி ராஜதுரை பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் அனைத்துலக அளவிலும் இந்திய அளவிலும் இடதுசாரிகள் முன்னிருக்கும் சவால்கள் டிரான்ஸ்லேட்டர் எஸ் வி ராஜதுரை என்ஏபிஎச் பப்ளிஷர்ஸ் கோபாத் காந்தி பேஜஸ் செவன்ட்டி கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சாதனை சரித்திரம் ஆதர் அருணன் பாரதி புத்தகாலயம் ருபீஸ் சிக்ஸ்டி இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு நூறாண்டு பயணம் ஆதர் வி கணேசன் ருபீஸ் ஃபோர் டுவெண்ட்டி பாரதி புத்தகாலயம் களப்பணியில் கம்யூனிஸ்டுகள் பாகம் ரெண்டு ஆதர் ஜி ராமகிருஷ்ணன் ருபீஸ் டூ ஃபிஃப்டி பாரதி புத்தகாலயம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் கட்சியின் நவரத்தினங்கள் ஆதர் என் ராமகிருஷ்ணன் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாரதி புத்தகாலயம் மார்க்சியமும் தேசிய இன பிரச்சனையும் கே சங்கரநாராயணன் ருபீஸ் எயிட்டி பாரதி புத்தகாலயம் ஸ்தாபனம் மக்களிடமிருந்து மக்களுக்கு மார்க்சிஸ்ட் ஆசிரியர் குழு ருபீஸ் ஃபிஃப்டி பாரதி புத்தகாலயம் ஓர் இந்திய கம்யூனிஸ்டின் நினைவலைகள் ஆதார் இஎம்எஸ் நம்பூதிரி பாட் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் தோழர்கள் எழுத்தாளர் கி ரமேஷ் பப்ளிசர் கிழக்கு பதிப்பகம் పేజెస్ హండ్రెడ్ అండ్ ఫార్టీ ఫోర్ రూపీస్ వన్ సెవెంటీ